மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமானுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த சோழி பிரச்சனை பார்க்கின்ற கேட்கின்ற உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பாக தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும் Maanyan Mayam. இது நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை உண்டு. திருத்தணியில் அமைந்த பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம் அலை அலையாக வந்து வணங்குகின்றார்கள். அதற்கெல்லாம் காரணம் நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகிறதுக்காக காரணம் தான். அந்த வகையில் பார்க்கும்போது 2025 3 கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. குறிப்பாக பார்த்தோம்னா முதல் பயிற்சியாக நாம் சனி பயிற்சியை சந்திக்க போன்றோம். பயம் கலந்த அச்சம் கலந்த ஒரு உணர்வோடு நெருங்கக்கூடிய பார்க்கக்கூடிய பயிற்சி தான் சனி பயிற்சி. பொதுவாக என்னுடைய அனுபவத்தில் சனி பகவான் மாதிரி ஒரு அற்புதமான கிரகம் எதுவுமே இல்லை. ஒரு நீதிமான், ஒரு நீதி அரசர், தர்ம தேவதை என்றெல்லாம் அடுக்கி கொண்டு போகலாம். அவருடைய பார்வை 3 7 10. 2024 பார்த்தீங்கன்னா 3 மேஷம் 7 சிம்மம் 10 விருச்சிகத்தில் பதிந்தார். 2025 அந்த 3 7 10 என்று சொல்லக்கூடிய 3ல ரிஷபா, 7ல கன்னி, 10 தனுசுவில் அவர் பார்வை படப்போகின்றது. சனியினுடைய பார்வை பட்டுவிட்டதே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நாம் சரியாக உடலும் மனமும் வைத்துக் கொண்டால் அவர் பார்வையினுடைய பலன் முன்னை விட அதிக நற்பலனை தரும். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருந்தது என்பதை இப்போ பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதரர்களே, இந்த சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. அந்த வகையில் பார்க்கும்போது 3 முறை சோழியை உருட்டுகின்றேன். காரணம், ஒரு ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரம், மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். கடந்த காலத்துல சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள். நல்ல வேலை, நல்ல திருமண யோகம். சிலரெல்லாம் நீண்ட காலமாக திருமணத்துக்கு காத்திருந்தீங்க. சிலரெல்லாம் ஒரு வேலை, நல்ல வேலை அமையாதா, நம்முடைய அறிவுக்கும் திறமைக்கும் இந்த வேலையில் வந்து மாட்டிட்டோமே, இதை விட உயர்ந்த வேலை கிடைக்காதா, வெளிநாடு வந்துட்டா நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு தானே என்றெல்லாம் தொழில் வாழ்க்கையில கலைஞர் என்ற ஒரு காலத்துல சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கணும். ஏனோ நல்ல தசா புக்தி அமைந்தவர்களுக்கு மட்டுமே அது கிடைத்தது. தனுசுவை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக இருந்தாலும் கூட கடந்த காலம் இப்போ இந்த சூழ்நிலையில 2025 அர்த்தாஷ்டம சனியாக வருகின்றார்.
கவலைப்பட்டவே வேண்டாம். அர்த்தாஷ்டம சனி என்பது என்னுடைய அனுபவத்தில் கொஞ்சம் கடுமைதான், கடுமையான பாதிப்புகளை தரக்கூடியது. அது யாருக்கு? உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு அந்த பாதிப்பு கிடையாது. ஒரு கிரகத்துடைய பயிற்சியை வைத்து நான் சோழி பிரசன்னம் சொல்வதில்லை, மற்ற கிரகங்களுடைய பயிற்சியும் பார்க்கணும். செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன், பூமிகாரகன் எல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். ஒரு 5-6 மாத காலம் அவர் உங்களை கடத்திட்டு போயிடுவார். களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். மேஷத்தை தலையாக கொண்டு மீனத்தை பாதமாக கொண்டால் அந்த பாதம் என்று சொல்லக்கூடிய குருவின் வீட்டை நோக்கியே சனி பகவான் நகர்கின்றார். அதே நேரத்தில் மீனத்தில் இருக்கக்கூடிய யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கும்பத்திற்கு நகர்கின்றார் சில நாட்களுக்கு பிறகு. அருமையான ஒரு கட்டம், கவலைப்படாதீங்க. அர்த்தாஷ்டம சனி நம்முடைய வாழ்க்கை இவ்வளவுதானா அப்படிலாம் நினைக்காதீங்க. அருமையான சந்தர்ப்பம் என்றே சொல்லுவேன். அர்த்தாஷ்டம சனி காலத்தில் அரசு வேலை அமைந்ததும், அரசு துறையினால் ஆதாயம் பெற்றவர்களையும், அரசு எல்லா ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில நிம்மதியான நிலையை நோக்கி நகர்ந்தவர்களையும் நான் சந்தித்திருக்கின்றேன். கனவுகள் மெய்ப்படும். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 3லிருந்து 4ஆம் இடம் வருகின்றார். 3 4ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருகின்றார் தனுசு ராசிக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கேந்திரஸ்தானத்திற்கு வர்றார். அவர் எங்க வர்றாருன்னு பார்க்கணும். அவர் வருகின்ற இடம், நிற்கின்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேந்திரஸ்தானம். குறிப்பாக பல மனோகரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு 4ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ மனோநிலையில ஒரு மன தெளிவில்லாத ஒரு நிலையில, மனம் சஞ்சலப்படக்கூடிய நிலையில, மரமுமே ஒரு குரங்கு தானே, குரங்கு புத்தி என்று சொல்வார்கள். ஒரு இடத்துல நிலையா இல்லாம தாவி தாவி செல்வது தானே. அப்படிப்பட்ட சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனோகாரகன் 4ஆம் இடத்திற்கு வருகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாகவும் அவர் வருகின்றார். நீங்க எப்படி இருக்கணுங்கிறது தான் இந்த சோழி பிரசனம் சொல்ல போகுது. மனம், உடல் கவனம். இந்த மனசையும் உடம்பையும் நீங்க சரியாக வைத்துக் கொண்டாலே போதும், கவலையே படாதீங்க. நான் கண்டிப்பா நல்லது நடக்கும். உடல் ரீதியாக நீண்ட தூர பயணங்கள் செல்லும் போதும் கண்ட நேரத்தில் உணவு சாப்பிட்றதை குறைச்சிக்கிங்க. அதே நேரத்தில் தவறான மனிதர்கள், தவறான வழிகாட்டக்கூடியவர்கள், ஆசை காட்டி மோசம் செய்கிற மனிதர்களை விட்டு சற்று தள்ளி இருங்க. அவங்களோட தொடர்பு இருந்தால் தயவு செய்து இந்த காலத்தில் விட்டுடுங்க. காரணம் என்ன? அந்த மனம் மாறுவதற்கான அந்த மனத்தின் மூலமாக சில சாபபாவங்களை உருவாக்குகின்ற சூழ்நிலையை சனி பகவான் தந்து விடுவார். நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் குலதெய்வமும் துணை இருக்குமானால் மனம் கட்டுப்படும். மனசை மட்டும் கட்டுப்படுத்திங்க. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் அதை பற்றி கவலையப்படாதீங்க. உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கை கண்டிப்பாக இடமாற்றத்துடன் கூடிய நல்ல ஒரு பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் கிடைக்கும். உங்கள் கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கலத்திரகாரகன் சுக்கிரன் இந்த காலத்தில் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6, 10ஆம் வீட்டை பார்க்கிறார். இந்த 6ஆம் வீடு 10ஆம் வீட்டை பார்ப்பதனால தான் நான் சொன்னேன், உடல்நலில் கவனம் செலுத்துங்கள். அந்த உடல் நலத்திலையும் மனநலத்தில் கவனமாக செலுத்துங்க.
வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய கடன் வாங்காமலும் நிம்மதியான ஒரு தருணம். நீண்ட காலம் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தால் அதை தீர்கின்ற, தந்தையோடு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் இந்த காரணம். அதே நேரத்தில் விலகி சென்ற உறவுகள் ஒன்று வருகின்ற அருமையான சந்தர்ப்பம். ஒரு நல்ல திருமணம், இது வரைக்கும் திருமணமே நடக்கலை, நீண்ட காலமாச்சு காத்திருந்தவர்களெல்லாம் ஒரு திருமண யோகத்தை தரக்கூடிய ஒரு காலமும் இந்த காலகட்டம் தான். நான் திரும்பவும் சொல்கின்றேன், மனம் உடல் கவனம், பிரச்சனை வரும், கவனமாக இருங்கள். சனியும் உங்களுடைய 6, 10ஆம் வீட்டை பார்ப்பதனால தான் இந்த நிலை. அதே நேரத்தில் ஒரு சின்ன ஒரு ஒவ்வொரு பிரசன்னத்திலையும், அதுவும் குறிப்பாக இந்த சனி பயிற்சியின் போது நான் பார்ப்பது, இதற்கெல்லாம் என்ன காரணம் தடை, இந்த பிரச்சனை ஏன் இவளை தொடர்ந்து துரத்துது, அதை நான் பார்க்கின்ற பொழுது பார்த்தா ஏதாவது ஒரு சாபம் இருக்கலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய சாபம், இல்லை பெரியோர்களுடைய சாபம், அல்லது மூத்தோருடைய சாபம். குடும்பத்தில் மூத்தவங்க இருப்பாங்க, அண்ணா அண்ணி அந்த மாதிரி மூத்தவர்கள், அவங்களுடைய சாபம் இருக்குமோ, அவங்களுடைய வேதனை சாபமாக மாறி இருக்குமோ, இது இவர்களுக்கு திருமணத்துல தொழில வாழ்க்கையை தடையா இருக்குமோ என்றெல்லாம் தோன்றுகின்றது சோழி பிரசன்னத்துல. இதற்கு ஒரு எளிய பரிகாரம், தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திருவிசையநல்லூர் 1000 பாவங்களையும் அடியோடு அழித்து ஒழிக்கக்கூடியது, சகல பாவங்களிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியது திருவிசையநல்லூர் ஈசன். அந்த ஆலயம் சென்று மனமுருக வழிபாடு செய்யுங்கள். ஒரு 3 மணி நேரம் அந்த ஆலயத்தில் உட்காருங்கள். அந்த ஆலயத்துக்கு தேவையான நல்லெண்ணெயோ நெய்யோ பூவோ உங்களால் என்ன முடியுமோ வாங்கி தந்து வழிபாடு செய்யணும்னா இந்த சாபத்தை நீக்கிவிட்டாலே போதும். என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு சகாய சனியினால் பெற முடியாத நன்மையை அர்த்தாசம சனியினால் வரக்கூடிய கெடுபலனை குறைத்து நற்பலனை தரும். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதாள சனீஸ்வரர் ஆலயமும் சாபபாவத்திற்கு ஒரு எல்லையை வகுக்கக்கூடியது. சாபபாவங்களை தீர்க்கக்கூடியவர் இங்கே இருக்கின்ற சனி பகவான். வலது கையில பார்த்தீங்கன்னா சிவலிங்கம், இடது கையில வில்லம்பு, 6 அடி உயரத்துல அற்புத வடிவம். இந்த ஆலயம் சென்று இந்த ஆலயத்தை தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு உங்க கையினால் அபிஷேகம் செய்து மகிழ்வீர்கள். ஆனால் இந்த சனி பகவானுடைய அர்த்தாசமத்துடைய பாதிப்பு குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு சரணம். அதாவது ஒரு சூழ்நிலை, பொன் கிடைக்கவில்லை, பொன் வைக்க முடியவில்லை, ஒரு பூவை வைப்பதை போல இந்த கெடுபலனை குறைத்து நற்பலனை தரக்கூடிய ஆண்டாகத்தான் என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்குல இந்த சனி பயிற்சி அமைகின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம். சூரியன் யாரு? ஆத்மகாரகன், பிதுர்காரகன். அவனை குறுகிய காலமே ஆனாலும் கூட நவகிரக நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை சூரிய நாராயணன் என்று சொல்லக்கூடிய விட ஸ்தம்பனம் பண்ணிடுறாரு. ஒரு 4 மணி நேரம் அசைய ஓட்டாம செஞ்சார். பார்த்தீங்களா விதி. அந்த விதி ஊழ்வினை கர்மா இறைவனானாலும் நவகிரகனுடைய தலைவனானாலும் கூட அசைய விட செய்து விடுகின்றது, கலங்கடித்து விடுகின்றது. இதைத்தான் விதி என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடக்குதுங்க. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி பகல்ல சூரிய கிரகணமும் இரவுல சனி பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. கவனமாக நிதானமாக இருந்து இந்த காலகட்டத்தை இறை சிந்தனையோடு இறைவனை மனமுருக வழிபாடு செய்வீர்களானால் இந்த எந்த பாதிப்புகளும் உங்களை நெருங்காது.